மிக முக்கியமான ஒரு பதிவு, முருகனின் அருளை பெற, முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைத்திட, முருகன் உங்களோட பேச வேண்டும் நினைப்பவர்கள், முருகனை பார்க்க வேண்டும் நினைப்பவர்கள், முருகன் எனக்கு வழிகாட்ட வேண்டும் நினைப்பவர்கள், என் கஷ்டமெல்லாம் முருகன் மட்டும்தான் தீர்க்க வேண்டும், எனக்கு முருகனே கதி என்று நினைப்பவர்களுக்கான அற்புதமான ஒரு. எல்லோருக்கும் முருகனை பிடிக்கும். முருகனை பிடிக்காதவர்கள் தமிழ்நாட்டில் இருக்க மாட்டார்கள். அதனால் முருகனுடைய பதிவு என்பது மிக மிக முக்கியமானது. முருகனுடைய அருள் என்பது அதை விட முக்கியமானது. முருகனுடைய அருள் நம்ம எதற்கெல்லாம் தேவை? இந்த பூலோகத்தில் நம்ம வாழ்ந்திட முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக தேவை. முருகனுடைய சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. இன்று நாம் பார்க்கின்ற மிக மிக முக்கியமான ஒரு பதிவு, முருகனின் அருளை பெற, முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைத்திட, முருகன் உங்களோட பேச வேண்டும் நினைப்பவர்கள், முருகனை பார்க்க வேண்டும் நினைப்பவர்கள், முருகன் எனக்கு வழிகாட்ட வேண்டும் நினைப்பவர்கள், என் கஷ்டமெல்லாம் முருகன் மட்டும்தான் தீர்க்க வேண்டும், எனக்கு முருகனே கதி என்று நினைப்பவர்களுக்கான அற்புதமான ஒரு பதிவு முருகனுடைய பதிவு. இப்போ முருகன் சொன்னவொடனே என் உடம்பெல்லாம் சிலுக்குது. அந்த அளவுக்கு முருகனுடைய அருள் நிறைந்த ஒரு பதிவு தான் இந்த பதிவு. எல்லோருக்கும் முருகனை பிடிக்கும். முருகனை பிடிக்காதவர்கள் தமிழ்நாட்டில் இருக்க மாட்டார்கள். அதனால் முருகனுடைய பதிவு என்பது மிக மிக முக்கியமானது. முருகனுடைய அருள் என்பது அதை விட முக்கியமானது. முருகனுடைய அருள் நம்ம எதற்கெல்லாம் தேவை? இந்த பூலோகத்தில் நம்ம வாழ்ந்திட முருகப்பெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக தேவை. முருகனுடைய அருள் நம்மளை வாழ்வாங்கு வாழ வைக்கும். முருகனுடைய அருள் நமக்கு மிகப்பெரிய ஞானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முருகனுடைய அருள் கல்வி விருத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். முருகனுடைய அருள் சொத்து சுகங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். முருகனுடைய அருள் சித்தர்களுடைய பேச வைக்கும். முருகனுடைய அருள் பரிபூரணமாக நம்ம தெய்வீகத்தை நிலைத்திருக்கும். அப்பேற்பட்ட முருகனுடைய வழியை தெரிந்து கொள்வதற்காக, முருகனுடைய அருளை பெறுவதற்காக மிக எளிய முறையில் ஒரு வழிபாடு உள்ளது. செய்து பாருங்கள், அதனுடைய பலனை நீங்கள் சுவைத்து பாருங்கள். இப்போ முருகனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். முருகனிடத்தில் உங்களுக்கு எத்தனை பிரார்த்தனை வேணால் இருக்கலாம். இப்போ எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் நாம் சொல்லக்கூடிய வழிமுறையை தொடர்ந்து செய்யணும். இதுக்கு என்ன தேவை அப்படின்னா, ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை, செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமையில் நீங்களே முடிவு பண்ணிங்க என்னைக்குங்கிறத. அன்னைக்கு ஒரு நாள் முழுவதும் நீங்கள் உபவாசம் இருக்க வேண்டும். உபவாசம் என்பது உங்களுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு இருக்க வேண்டும். 3 நேரமும் உங்கள் சாப்பிடாமல் இருக்கலாம். 3 நேரமும் எளிய நீர் பானங்களை அறிந்து கொண்டு இருக்கலாம். அல்லது ஒருவேளை உணவு உண்டு மீதி 2 நேரம் விரதம் இருக்கலாம். இதில் எந்த வழி சிறந்த வழி என்பதை நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். முருகனுடைய அருளை பெறுவதற்கு செவ்வாய் வெள்ளிக்கிழமை மிகச்சிறந்த ஒரு நாளாக இருக்கும். அந்த நாள் உபவாசம் இருந்து நீங்கள் கடையில் போய் அரளி பூவை நீங்களே வாங்கிட்டு வரணும்.
உங்கள் அல்லது உங்கள் குடும்பத்தினரிடம் சொல்லி வாங்கிட்டு வர சொல்லி அரளிப்பூவையும் மருவையும் அல்லது அரளிப்பூ மறிக்கொழுந்து, இந்த அரளி மறிக்கொழுந்து அல்லது அரளி மரு, இந்த ரெண்டில் எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அதை வாங்கி மாலையாக கட்ட வேண்டும். நீங்கள் தான் கட்ட வேண்டும். உங்களுக்கு கட்ட தெரியாவிட்டால் உங்களுடைய குடும்பத்தினர் யாராவது கட்டலாம். இதை சொல்லும்போது முருகனுடைய மந்திரத்தை சொல்லிக்கிட்டே போங்க. முருகனே துணை, முருகா நமக, முருகா முருகான் என்று அவருடைய நினைத்து கொண்டு அந்த மகா மந்திரத்தை உச்சாரணம் செய்து கொண்டே ஒரு மாலை ஒன்று கட்டுங்கள். அந்த மாலையை அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு சென்று அந்த முருகனுக்கு மாலை சாற்றுங்கள். கூட பன்னீர் வாங்கிட்டு போய் கொடுங்க. பன்னீர் தெளித்து மாலை சாற்றி 2 நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லுங்கள். முருகா உன் அருள் வேண்டும், முருகா உன்னை காண வேண்டும், முருகா எனக்கு திருமணம் நடக்க வேண்டும். எதையெல்லாம் உங்களுக்கு பிரார்த்தனையாக உள்ளதோ இந்த பிரார்த்தனையை முருகனிடம் சொல்லுங்கள். அன்று முழுவதும் உபவாசம் இருந்தோ முடிந்த அளவுக்கு விரதங்கள் இருந்தோ இந்த வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. குறைந்தது 7 வாரம், அதிகபட்சமாக 16 வாரம். இந்த 16 வாரங்களில் உங்களுக்கு மாற்றங்கள் படிப்படியாக நிகழ்வதை உங்கள் அனுபவத்தில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மிக மிக எளிமையான வழிபாடு, சக்தி வாய்ந்த வழிபாடு. இந்த வழிபாடுகள் செய்து எத்தனையோ நபர்கள் தங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து வெளியே வந்திருக்காங்க. பிரச்சனையோடு வாழாதீங்க. உங்களுக்கு பிடித்த கடவுள் முருகனாக இருந்தால் இந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்யுங்கள். இல்லது முருகன் இந்த வழிபாடு செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு நினைத்தாலாவது இந்த வழிபாடை செய்து பாருங்கள். இதற்கு தேவை அரளிப்பூவும் மரு அல்லது மறிக்கொழுந்து, ஒரு பாட்டில் பன்னீர், 2 நெய் விளக்கு. இந்த விளக்கு மட்டும் தீபம் ஏற்ற, நெய் விளக்கு ஏற்றலாம், இல்லைன்னா அகல் விளக்கு ஏற்றலாம். ஏதோ ஒரு பக்கத்தில் இருக்கிற முருகன் ஆலயத்துக்கு சென்று இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். ஒரு பிரார்த்தனையை செய்து அது நிறைவேறினதுக்கு அப்புறமேட்டு இந்த பரிகாரத்தினுடைய வீரியம் உங்களுக்கு தெரியும், இந்த வழிபாடினுடைய சக்தி உங்களுக்கு தெரியும். செய்து பாருங்கள், பயன் மிக அதிகம் என்று சொல்லிக்கொண்டு வேறு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.